ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இன்னைக்கு ஆடி கிருத்திகை, அதனால இந்த பக்கம் திரும்ப அப்படியே வந்துருப்பாங்க. ஆடி கிருத்திகை இன்னைக்கு இந்த சைடு திரும்பப்பா, இப்படி திரும்பப்பா, நான் எங்க போனோம் அப்படியே வா. நம்ம ஏற்கனவே கோயில் முழுக்கவே நம்ம சுத்தி பார்த்துட்டோம். இப்ப கோயில் என்ன விசேஷம் நடக்குதுன்றதை நம்ம பார்க்க போறோம். இங்க நம்ம பார்த்தோம்னா 1000 பேருக்கு மேல இங்க சிறப்பான ஒரு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. இது எதுக்காகனா இப்ப விழா முடிஞ்சிருச்சு, நிறைய ஹோமங்கள் இங்க ஒரு 4 மணில இருந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு 4 மணில இருந்து தொடர்ந்து இங்க பூஜைகள் நடைபெற்று கொண்டே அப்படியே நடைபெற்று கொண்டே வந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா இன்னைக்கு அழகான ஒரு ஆடி கிருத்திகை முன்னிட்டு இங்க பக்தர்கள் ஒரு சாரி சார் ஒரு 1000க்கும் மேற்பட்ட இங்க வந்திருக்காங்க. வந்து பூஜைகள்ல கலந்துட்டு இருக்காங்க. இங்க கோயில் அமைந்திருக்கிற இடம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் கூட்டம் நிறைய இருக்கு, கோயில் முழுக்கவே இருக்கு. காரணம் என்னன்னா இங்க ஆடி கிருத்திகை விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் வந்து இந்த ஆடி கிருத்திகையை சிறப்பான உங்க வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றி செல்லும் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. நான் எங்க திரும்பினாலும் நீங்க நிறைய கூட்டத்தை பார்க்கலாம், பக்தர்களை பார்க்கலாம். காரணம் என்னன்னா இன்னைக்கு அழகான ஒரு ஆடி கிருத்திகை. இங்க நம்ம பார்த்தோம்னா அழகா ஒரு ஹோமம் வளர்த்திருக்காங்க. ஒரு 4 மணில இருந்து ஒரு 2 4 மணில இருந்து ஒரு 7 மணி 3 மணிக்கு இந்த ஹோமத்தை காட்டுவாங்க. 7 மணி வரைக்கும் இந்த ஹோமம் வளர்த்திருக்காங்க. இங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டாங்க, உங்களுக்காகவும் நாங்க வேண்டிக்கிட்டோம். நீங்க பாக்குறவங்க நேர்ல வாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்து
எந்த கண்ணில் உந்தன் அபிஷேகம்
அப்படியே இங்க நீங்க பாத்தீங்கன்னா உற்சவர் இருக்காரு. இந்த உற்சவரை நீங்க இந்த கோயிலை நாங்க சுத்தி வந்தோம் பூஜை முடிச்சிட்ட பிறகு. ஸோ நீங்க இந்த உற்சவரை நீங்க பார்க்கலாம். அதுக்கு பிறகு நம்ம செவ்வாய்க்கிழமை எப்பயும் பாக்குற மாதிரி அபிஷேகம் அலங்காரத்தோட அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆனந்த சிவசுப்பிரமணியரை நாம இன்னைக்கு தரிசனம் பண்ணலாம். நிறைய கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே வாங்க. வேண்டிக்கிற வேண்டுதல் எல்லாமே நிறைவேறது. ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றும். கைமேல் பலனாக கைமேல் வாரி வழங்கும் வள்ளலாக இங்க ஆறுமுக பெருமானார். இங்க 6 படைகளிலும் நீங்க வழிபட எவ்வளவு உங்களுக்கு திருப்தி கிடைக்குமோ அதே ஒரு திருப்தியும் மன நிம்மதியும் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர் சோலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை 6 படை தலங்களிலும் உள்ள இறைவனை இங்க நீங்க அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆனந்த சிவசுப்பிரமணியராக ஆனந்த விநாயகர் திருக்கோயில நீங்க தரிசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். நீங்க என்ன வேண்டிக்கிட்டாலும் நிச்சயமா உங்களுக்கு மறு நொடியே கொடுக்கக்கூடிய அருமையாக இங்க வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியர் இந்த திருக்கோயில இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். We all request you to visit this temple at least once, then you will have an intention to come again and again friends. அதனால தான் உங்களுக்கு நாங்க இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றோம். ஸோ இங்க நீங்க வரும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுடைய வேதனைகள் குறையும், மறையும். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளமான பாதைக்கு நிச்சயமா எடுத்து செல்லப்படும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளால. இப்ப வந்து வர இப்போ கிருஷ்ண ஜெயந்தி நடக்க இருக்கு. அதனால நீங்களும் நிச்சயமா வாங்க, வந்து இந்த பூஜையில கலந்துக்கோங்க. பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துல இப்ப நான் எப்பவுமே சொல்லுவேன் 1000க்கும் மேற்பட்டானோர் அப்படி கிடையாது. இப்ப 2000க்கும் மேற்பட்டானோர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. நிறைய உபயங்கள் செய்துட்டு இருக்காங்க, அன்னதானங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இதுல ஒருத்தரா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே உங்களை நாங்க welcome பண்றோம். ஸோ உங்களுடைய விருப்பம், நீங்க அன்னதானங்கள் பண்ணணும், உபயங்கள் பண்ணணும், கோயிலை நீங்க தொடர்ந்து பூஜைகள் பண்ணணும், நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யணுன்றதுனா you are always welcome to our temple. This temple is being located at East Tambaram, Anandapuram, Chennai 6,00,059. Temple name is Sri Ananda Vinayagar Thirukovil. So நீங்க தாம்பரம் வந்தாலே ஆனந்த விநாயகர் திருக்கோயில் சொல்ற அளவுக்கு very famous temple. More than 100 years old this temple is. அதனால நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமும், ஒரு வாழ்க்கையில நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு முன்னேற்றமும் நிச்சயமா ஏற்படும். இது 100% we are sure about it. ஏன்னா இங்க எல்லாருமே வந்திருக்காங்க. சாரி, வாங்க சார். இங்க எல்லாருமே அப்படி திரும்பப்பா, இங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நான் இனிமேட்டு எதுவுமே உங்களுக்கு இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம்னு நான் சொல்லிட்டேன். அதனால நிச்சயமா நீங்க வாங்க. இங்க வந்து முதல்ல வந்து ஹோமம் நடக்குது. அதுக்கப்புறமா வந்து உற்சவர் வந்து இந்த கோவில் சுற்றி வருகிறாரு. அதே மாதிரி பக்தர்களும் அவங்களோட சேர்ந்து வராங்க. அதுக்கு அடுத்த பிறகு சங்கல்பம். இது ஒரு கூட்டு பிரார்த்தனை ஃப்ரெண்ட்ஸ். 1000 பேர் சேர்ந்து எல்லாருக்குமா வேண்டிக்கிறோம். இப்ப நம்ம தெரிஞ்சவங்களா இருந்தா ஒருத்தருக்கு, 2 பேருக்கு, மேக்ஸிமம் 10 பேருக்கு, இல்ல 15 பேருக்கு நம்ம சாமிகிட்ட வேண்டிப்போம். இப்ப அந்த மாதிரி கிடையாது. 100 பேர் இல்ல 1000 பேர், 10,000 பேர் சேர்ந்து ஒன்னா இந்த இடத்துல ஒரே குடும்பமா சேர்ந்து வேற வேற இடங்கள்ல இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒற்றுமையாக வந்து சேர்ந்து 1000 பேருக்கு மேலேயும் ஒன்றாக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வேண்டுதலும் நிறைவேறணும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பொற்பாத கமலங்களை நாங்க சமர்ப்பிக்கிறோம். கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே it is value more than that individual prayer. Individual பிரேயரோட நீங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது it value a lot. அதனால நீங்க நிச்சயமா இந்த கூட்டு பிரார்த்தனை நீங்க எல்லாருமே நீங்க வரும்பொழுது நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வேண்டிக்கும் போது அந்த வேண்டுதலுக்கு நிச்சயமா ஒரு பெரிய ஒரு மதிப்பு இருக்கு, உயர்வு இருக்கு, அது உடனே நிறைவேற்றப்படும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால எல்லாருமே வாங்க, வந்து எங்களோட சேர்ந்து வருகிற செவ்வாய்க்கிழமை பூஜைகள்ல, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில, அடுத்து நடக்க போற விசேஷங்கள், இப்போ கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதனால பக்தர்கள் எல்லாருமே வாங்க. சின்ன குழந்தைங்க இருந்து வயசானவங்க வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். இங்க நீங்க வந்தீங்கன்னா 100% we are sure whatever you want you get it friends. அதுதான் by the blessings of this all God's presence here. அது ஒண்ணுதான் நான் 100% I'm sure about it. நான் மட்டும் இல்ல, இங்க வர எல்லா devotees, I am the voice of entire this crowd. அதனால please welcome to this temple. It's being located at Anandapuram, East Tambaram, Chennai 6,00,059. The temple name is Sri Ananda Vinayagar Thirukovil. தலைவர் மிஸ்டர் GD Sekar sir, செயலாளர் மிஸ்டர் கூத்தன் சார் மற்றும் எல்லா நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம் இந்த கோயில் நிர்வாகத்துக்கு. ஏன்னா நம்ம யூடியூப் சார்பா இந்த கோவில் பற்றி எடுத்து சொல்றதுல உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். எங்க இந்த கோயில் வந்து உண்மையிலேயே நீங்க எல்லாருமே வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புத இடமாக, நீங்க வேண்டிக்கிற வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் ஒரு பெரிய பிரார்த்தனை ஸ்தலமாக இருக்கு அப்படின்றதுதான் again and again I'm telling you friends, please visit this temple very soon. We are waiting for you friends. Thank you so much. Myself Latha, I am in Erikarai, New Perungalathur. இங்க நம்ம இப்போ ஆனந்தபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயில். You see The entire videos friends, இப்போ நம்ம ஹோமத்துல இருந்து டில் த ஆரத்தி வரைக்கும், அன்னதானம் வரைக்கும் நம்ம வீடியோஸ் எடுத்திருக்கோம். எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. பார்த்துட்டு கோயிலுக்கு வாங்க. உங்களால் ஆன உபயங்களை செய்து இந்த கோயில் மென்மேலும் வளர்ந்து மென்மேலும் பல பேர் வந்து பயனடையக்கூடிய ஒரு சிறந்த முறையில நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு உதவியா இருக்கணும், ஒரு காரணமா இருக்கணும் உங்க குடும்பமும் நாங்க வேண்டிக்கிறோம். 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ எல்லாருக்குமா நாங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக பண்ணிக்கோங்க. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரகரோகரா. நன்றி.